என் அன்பு குழந்தையே, இப்போது அனைவராலும் புறக்கணிக்கப்பட்டு நீ ஏமாந்து நின்று கொண்டிருக்கிறாய். தேவையில்லாமல் மனதை போட்டு வருத்திக் கொள்ளாதே. நீ உன் வாழ்க்கையில் தத்தளித்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். வீணாக குழம்பிக் கொண்டிருக்கிறாய், வீணாகத்தான் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். கலங்காதே கண்மணி. முதலில் நீ யாருடையவர் என்று தெளிவாக தெரிந்து கொள். அந்த தெளிவு உன்னுள் வந்துவிட்டாலே, அதை நீ தெரிந்து கொண்டாலே உன் குழப்பங்கள் எல்லாம் வீணானது என்பதை புரிந்து கொள்வாய். நீ யார் என்பதையும் யாருக்கு சொந்தமானவர் என்பதையும் புரியாமல் தான் இத்தனை சிக்கலில் மாட்டித் தவிக்கிறாய். இதோ இப்போது நான் கூறும் உண்மைகளை இறுதி வரை கவனமாகவே கேள். ஒரு ஊரில் ஒரு பலே திருடன் இருந்தான். திருட்டுகளில் சாமர்த்தியம் வாய்ந்தவன். பல சொத்துக்களை அவன் திருடியே சேர்த்து வைத்திருந்தான். அவனுக்கு ஒரு நாள் ஒரு எண்ணம் தோன்றியது. நமக்கு துணையாக ஏன் ஒரு நல்ல துணை அமையக்கூடாது? அதுவும் நம்மை போன்றே திருட்டு தொழிலில் ஆர்வமுள்ள, திருட்டில் சாமர்த்தியமுள்ள பெண்ணை மணந்து கொண்டால் இன்னும் அதிகமாகவே திருடிவிடலாமே என்று யோசித்தான். யோசித்ததை செயல்முறையும் படுத்தினான். அவனைப் போலவே திருட்டுத் தொழிலில் உள்ள பெண்ணை மணந்து கொண்டான். இருவரும் இன்னும் நிறைய திருடிச் சென்றனர். இப்போது கையில் அடங்காத அளவிற்கு சொத்துக்கள் சேர்ந்துள்ளன. மீண்டும் அவர்கள் இருவரும் இந்த சொத்துக்களுக்கெல்லாம் ஏன் ஒரு வாரிசு பிறக்கக்கூடாது என்று யோசித்தனர். அந்த பிள்ளையும் நம்மை போல் திருடனாகவும் பலே கில்லாடியாகவும் இருந்துவிட்டால் இன்னும் சந்தோஷமாக இருக்குமே என்று யோசித்தனர். அதே போல் ஒரு பிள்ளையையும் ஈன்றனர். பிள்ளை பிறந்தவுடன் அத்தனை ஆசையாக கையில் எடுத்து பார்த்தபோது அந்த பிள்ளையின் இரு கை விரல்களும் முடங்கியிருந்தன. கைகளை அவன் விரிக்கவே இல்லை. அவர்களும் பலவாறு முயற்சித்தும் அந்த குழந்தையின் மூடிய விரலை விரிக்க முடியவில்லை. பிறந்து நான்கு ஐந்து நாட்களாகியும் விரல்கள் மூடியபடியே இருந்தன என்று மருத்துவரிடம் சென்றனர். மருத்துவமனைக்கு சென்று ஒரு செவிலியர் கையில் குழந்தையை கொடுத்தனர். அவர் ஒரு தங்க சங்கிலி அணிந்திருந்தார். அதை பார்த்ததும் குழந்தை கைகளை விரித்து சங்கிலியை பெற்றுக்கொண்டது. கைகளை விரிக்கும் போது அதிலிருந்து ஒரு மோதிரம் விழுந்தது. அவர்களுக்கு ஒன்றும் புரியவில்லை. இந்த மோதிரம் எப்படி நம் குழந்தையின் கையில் வந்தது? அது இருந்ததால் தான் குழந்தை விரல்களை திறக்கவில்லை என்று நினைத்தார்கள். அதே சமயத்தில் இன்னொரு செவிலியர் வந்து அந்த மோதிரத்தை பார்த்துவிட்டு, இது இந்த குழந்தை பிறக்கும் போது நான் போட்டிருந்த மோதிரம். அன்றிலிருந்து அது காணவில்லை. இன்று வரை தேடிக்கொண்டிருந்தேன் என்றார். உடனே இந்த திருட்டு தம்பதியருக்கு அத்தனை சந்தோஷம் வந்தது. நம் குழந்தை பிறக்கும் போதே பலி கில்லாடியாக பிறந்து விட்டது என்று மகிழ்ச்சியில் ஆழ்ந்தனர். இது வெறும் ஒரு கற்பனை கதைதான். ஆனால் இதில் ஆழ்ந்த அர்த்தம் இருக்கிறது. இதில் நீ யார் என்றும் யாருடைய பிள்ளை என்றும் கேள்வி இருக்கிறது. ஒரு பலே திருடனுக்கும் திருடிக்கும் பிறந்த குழந்தை எவ்வாறு பிறக்கும் போதே திருடனாக பிறக்க முடிகிறதோ அதே போன்றுதான் ஒரு மருத்துவரின் குழந்தைக்கு மருத்துவ ஞானம் இருக்கும். ஏனென்றால் தகப்பனை போன்றுதானே பிள்ளை பிறக்கும். ஒவ்வொரு தகப்பனின் ஆசையும் இதுதான். தன்னை விட தன் பிள்ளை மேலே இருக்க வேண்டும். தாம் செய்யும் தொழிலை விட இன்னும் மேன்மையான தொழில் செய்ய வேண்டும். இதுதானே ஒரு தகப்பனின் ஆசையாக இருக்கும். இப்போது உனக்கான கேள்வி, நீ யாரின் பிள்ளை? நீ பிறக்கும் போதே என் பிள்ளையாகத்தான் பிறந்தாய். ஏனென்றால் உனக்கும் எனக்குமான பந்தம் ஜென்ம ஜென்ம பந்தமாய் உள்ளது. அப்படி இருக்க நீ என் பிள்ளைதான். உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? எதற்கும் கலங்காதே இருக்கிறேன்.